ஹலோ, வணக்கம். மறுபடியும் சாட் பாக்ஸ் நிகழ்ச்சி மூலமாக உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறோம். இன்றைய நாள்லையும் நான் வந்து Vaaheesan கூட வந்து நிறைய விஷயங்களை வந்து பேச போகிறேன். Vaaheesan வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சரி, ஓகே. வாகிசனுடைய மியூசிக் ஜேர்னியில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து எதிர்கொண்டிருக்கிறாரு, அவர் இப்போ புதுசாக பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன, இனி ஃபியூச்சரில் வந்து என்னென்ன விஷயங்களை எல்லாம் பண்ண போகிறாரு, இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து அவர் அச்சீவ் பண்ணின விஷயங்கள் என்ன, அதை விட இப்போ ஹீரோவாக வந்து கமிட் ஆகியிருக்கிறாரு, அந்த வாய்ப்பெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். டெண்டெக்ஸனுடைய ஒரு விளம்பர பாடல் அதுவும் வந்து ப்ரமோஷன் வந்து ஒரு பக்கம் வந்து போய் கொண்டிருக்குது. எனவே அதுவும் முற்று முழுதான தன்னுடைய பங்களிப்பை வந்து Vaaheesan வந்து கொடுத்திருக்கிறாரு. அது ஒரு பக்கம் வந்து இருக்க, இப்போ நாங்கள் அவருடைய மியூசிக் ஜேர்னி அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கேட்க போகிறோம். Vaaheesan என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் இப்போ இலங்கையில் வந்து இருக்கிற ஒரு மிக முக்கியமான கலைஞரில் ஒரு ஆள். ஒரு கலைஞர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து கேட்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். ஒரு கலைஞனுக்கு இருக்கணும் அல்லது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிற விஷயம் அப்படின்னு சொன்னா உங்களோட மைண்டில் என்ன இருக்கு?
இருக்க வேண்டிய விஷயம் எப்போவுமே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்ட்டு யோசிக்கணும்.
ஓகே.
அதாவது எப்போவுமே இப்போ தான் தொடங்கி இருக்கிறேன், இப் இன்னும் எனக்கு வெற்றி வேற இல்லை என்ற ஒரு மைண்ட் செட் இருக்கணும்.
ம். ஓகே.
இருக்கக்கூடாது தலைக்கணம்.
தலக்கணம். ஓகே.
அது ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் அது ஒருக்க வந்துட்டு என்றால் அப்படியே முடிச்சு விட்ருவோம் அதை.
ம் ம்
ஏன்றால் நாங்கள் வந்து இப்போ கலைஞர்கள் வந்து பலதரப்பட்ட ஆட்களை மீட் பண்ணிடணும்.
ம்.
ஒவ்வொருத்தரை எல்லாரும் மீட் பண்ணிக்கல நாங்கள் அவர்களோட எப்படி நடந்து கொள்கிறோம், நாங்கள் எப்படி இருக்கிறோம்ன்றதை வச்சு கொண்டு தான் எங்கள் அடுத்தடுத்த மூவ் எல்லாமே இருக்கும். ஸோ தலைக்கணம் இருக்கக்கூடாது. தேடலும் தன் குறிக்கோளை நோக்கிய பயணமும் எப்போவுமே இருக்கும்.
இலங்கையில பெயர் சொல்லக்கூடிய ஒரு சொல்லிசை பாடகராக தன்னுடைய தன்னை வந்து அறிமுகப்படுத்தின வாகிசனுக்கு இன்னும் ஒரு போனஸ் வந்து கிடைச்ச மாதிரியான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தென்னிந்திய சினிமாவில் வந்து ஹீரோவா வந்து நடிக்கிறது. மைனர் திரைப்படம் மூலமாக ஹீரோவா வந்து அறிமுகமாறீங்க. அதுக்கு நாங்கள் முதல்ல வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
ஸோ இந்த மைனர் திரைப்படம் மூலமாக ஹீரோவாக அறிமுகமாகின்ற இந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
நான் வந்து எப்போவுமே ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை நழுவ விடுறேன் இல்லை, செய்யும்.
ஓகே.
இனிமேல் என்று அது எனக்கு செய்ய முடியாது, இல்லை செய்ய முடியாத கட்டத்தில் கட்டாயத்தில் மட்டும்தான் அதை நான் விட்டுருக்கேன். அதை தாண்டி நான் வாய்ப்பை அதை எப்போவுமே விட்டதில்லை. எனக்கு ஒருக்கா ஒரு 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 அழைப்பு வந்திருந்து அப்படின்னால் வைரமுத்தையான்ற லிரிக்ஸில் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறதுக்கு. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் செலவு ஃபுல்லாக நான் என்னுடைய செலவை பார்த்து தான் போய் படிக்க வேண்டியிருந்தது. அப்போ அந்த நேரம் கொஞ்சம் ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிள் இருந்தது. பட் நான் எப்படியோ போகணுமென்ட்டு நினச்சி ஒரு மாதிரி அடித்து பிடிச்சி போயிட்டேன். போய் அங்கே பாடிட்டு அந்த நேரம் எனக்கு கிடைச்ச கண்டாக்டர்கள் தான் இந்த இப்போ இப்போ இப்போதைய படத்துடைய டைரக்டரும் அவருடைய சர்க்கிளும். அப்போக்கெல்லாம் எனக்கு அவரை தெரியும். அதுக்கு பிறகு இந்த வைரலுக்கு பிறகு நான் ஒரு வேறு மீட்டிங் ஒன்றுக்கு போயிருக்கிறேன். அப்போ அது பாடல் சம்மந்தமான ஒரு மீட்டிங், ஒரு பாட்டு செய்கிறது மீட்டிங் போய் கூட கேட்கல. நான் அப்போ என்னுடைய நண்பர்களை அறிமுகப்படுத்துகிறேன். இது என்னுடைய நண்பன் கம்போஸ், மியூசிக் கம்போசர், இவர் ஆக்ட் பண்ணுவார், ஆக்டிங்.
அப்போ அந்த அவர் ஒரு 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 பிரபலியமான டைரக்டர் தான் இந்தியாவில். அவரோட என்ன கேட்டார், தம்பி நீ ஆக்ட் பண்ணுறியா அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு நடிக்க தெரியாதுன்னு. இவர் என்னோட என்னுடைய ஃப்ரெண்டு, இல்லை இல்லை இந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் வேணும் எனக்கு படத்துக்கு, உனக்கு ஓகேன்னா சொல்லு. அப்போ அது ஹீரோ இல்லை, ஒரு நினைக்கிற ஒரு மகன் கேரக்டரோ சம்திங் அப்படி. நான் சொன்னேன், இல்லை என்ன எனக்கு ஆக்ட் பண்ண தெரியாது என்றுட்டு நான் வந்துட்டேன். நம்ம இல்லை செய்யலை, ஏன்னா எனக்கு ஏன் நான் அதை எனக்கு முயற்சி செய்ய விருப்பம் இல்லை. ஸோ நான் சொன்னேன், இல்லை எனக்கு அது அந்த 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 அது எனக்கு நடி நடிப்பு துறையில் போகிறதுல விருப்பம் இருக்கலை. அப்போ நான் சொல்லிட்டேன், இல்லை என்ன நான் முடியும். அப்போக்குள்ள நான் இந்த டேரக்டரை கூட்டிகிட்டு போனேன். அதாவது இவர் என்னோட பழக்கம் பண்ணதால் நான் இவரை கூட்டிகிட்டு போனேன் அந்த மீட்டிங்கு. அப்போ இவர் காரில் வரைக்கும் சொன்னார், தம்பி நீ இப்படி படம் நீ ஹீரோவாக செய்கிற என்றால் ஒரு படம் ஒன்று செய்வோம் என்று சொல்லி ஒரு சுமார் பேச்சுவார்த்தை. எனக்கு அப்போக்கும் ஐடியா இருக்கணும், இல்லை என்ன இவரை வச்சு தான் படம் செய்வோம்னு சொல்லி போட்டு கேட்கல. சடனாக சொன்னார், எல்லாமே ரெடியாக இருக்குது, நீ செய்கிறென்றால் நீ ஹீரோவாக செய்கிறாண்டால் நான் படம் எடுக்க ரெடி, கதையிலேருந்து எல்லாமே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டேன், கதை கேட்குறியான்னு. அப்போ நான் உடனே கேட்டேன், அப்போ என்ன என் ஃப்ரெண்டை வந்து என்னோட படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும், அவருடைய திசோனுக்கு தான் பாட்டு கொடுக்கணும், நாலு பாட்டும் அஞ்சு பாட்டும் என்னுடைய நண்பன் தான் செய்யணும். ஓமண்டா நான் ஹீரோவாக சைன் பண்ணுறேன். அண்ட் அப்போ அதுக்கு பிறகு ஒரு கான்ஃபிடன்ட், ஓகே எனக்காக இல்லாட்டிக்கும் என்னுடைய நண்பர்களுக்காக நான் இந்த விஷயத்தை செய்யணும்ன்ற ஒரு மைண்ட் செட்டில் ஃபஸ்ட்டாக மாறினேன். அதுக்கு பிறகு தான் ஒரு கான்ஃபிடன்ட் வந்து இல்லை என்னால் முடியும், செய்வோம், ட்ரை பண்ணி பார்ப்போமான்ட்டு அந்த படத்தை நான் ஓமன்னு சொல்லி சொன்னான். படத்தில் கதை வேறு லெவலில் இருக்கும், எனக்கு உண்மையாக பிடிச்சிருந்தது. ஸோ அதால் அதுதான் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக தான், சரி இது நமக்காக இல்லாட்டிக்கும் கதைக்காக இந்த படம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஒரு மாதிரி ஃபன்னாக இப்போதைய ஸ்டைலில் இருக்கும் ஃபுல்லாக. அப்போ எனக்கு அது நல்லா பிடிச்சிக்கொண்டு அதால் ஓமன்னு சொல்லி படத்தை சைன் பண்ணேன்.
ஓகே, இப்போ படத்தினுடைய ஷூட்டிங்கெல்லாம் எப்போ ஆரம்பிக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கு?
உண்மையிலேயே இந்த படத்தின ஷூட்டுகள் வந்து துவங்கியிருக்கணும் ஆல்ரெடி, ஏற்கனவே இது இதில் ஷூட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். என்னுடைய அவைலபிலிட்டி இல்லை, அதாவது நான் வந்து யூரோப் ட்ரிப்பாக முடித்தேன், நான் அதோட ஃபுல்லாக ஆஸ்திரேலியா டூர் முடித்தேன். எனக்கு அதில் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய கனவு எங்கள்ட உங்களோட டீமுண்டு, அதாவது என்னோட இப்போ நான் நினைச்சா நிறுத்திட்டு போயிடலாம், பட் எங்களுடைய நண்பர்களுக்குடைய என்னுடைய மிகப்பெரிய கனவு எங்கள்ட புலம்பெயர் எங்களோட தமிழ் தேசத்தில் எங்களோட தமிழர்கள் இருக்கிற இடத்துல புலம்பெயர்ந்த தமிழர்கள் முன்னுக்கு போய் நின்று அவையில் கொண்டாட எங்களை பொடியில் வந்திருக்கிறாங்கள கொண்டாட ஒரு கான்சர்ட் செய்யணும்னு ஆசை. அதை மாதிரி போய் செஞ்சு எல்லாமே சரியான பிளாஸ்ட்டும் நல்ல வெற்றி அவங்களுக்கு. ஸோ அதால் தான் இந்த படம் தள்ளி போட்டுக்கொண்டு வந்தேன் நான். அதுக்கப்புறம் இப்போ கிட்டல பூஜை முடிச்சிருக்கிறேன். இப்போ ஷூட்டுக்கும் இப்போ டேரக்டர் எனக்கு கோல் அடிச்சோடு தான் இருந்தவர். அப்போது ஸ்டார்ட் பண்ணுவோமாண்டு மேபி நாங்கள் அடுத்த மாதத்தில் துவங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, அப்போது இவ்வளோ காலம் வந்து ஒரு ஆல்பம் சாங்ஸ் மூலமாக உங்களை வந்து அதிகமாக வந்து பரிச்சயமானவங்க நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அதில் வந்து நிறைய பாடல்களை வந்து வைரல் ஹிட் வந்து கொடுத்துருக்கிறீங்க. ஸோ இந்த திரைப்படமும் உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஹிட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
நன்றி.
இப்போ இப்போ சொல்லிசை பாடகர் அப்படின்னு சொல்லி வர்ற நேரத்தில் உங்களுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது, தமிழ் வார்த்தைகளுக்கு வந்து பஞ்சம் இருக்காது, மியூசிக்கு வந்து பஞ்சம் இருக்காது, எல்லாமே வந்து நீங்கள் அப்படியே ரெடி பண்ணிக்கொள்வீங்க. இப்போ ஒரு ஹீரோ அப்படின்னு ஒரு மெட்டீரியலுக்குள்ளே வந்து நுழைகிறீங்க அப்படின்னு இருக்கும்போது இப்போ அதுக்குள்ள அதில் வரும்போது உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கூடவா இருக்கும். ஃபிசிக்கலாக உங்களை ரெடி பண்ணணும், உங்களை க்ரூம் பண்ணணும், மற்றது வந்து ஒரு எப்போயுமே வந்து ஒரு வைபான நிலையில வந்து இருக்கணும். என்னதான் மனசுக்குள்ள வந்து கோபம் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருந்தாலும் கூட பொது வழியில வந்து போகும்போது அதை வந்து வெளிக்காட்டக்கூடாது. இதெல்லாம் ஒரு
அதனால தான் நான் வேண்டாம் வேண்டாம் முதலே சொல்லிட்டேன்.
இதெல்லாம் ஒரு ஹீரோவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு குணாதிசயங்கள். இந்த மாதிரி தான் அவங்க தங்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க இப்போ ஹீரோவா வந்து சைன் பண்ணிட்டீங்க, படம் நடிக்க போறீங்க, அதுக்கு நீங்க எப்படி ரெடியா இருக்கிறீங்க?
இதெல்லாம் தான் படம் ரிலீஸ் ஆகுது. ஆனால் அதுக்கு பிறகு நான் என்ன ரெடி பண்ணி கொள்ள வேண்டிய யோசி. ஆனால் என்னென்றால் ஃபிசிக்கலாவோ அல்லது லைக் நான் நான் இப்படித்தான், அதாவது எனக்கு வந்து நான் இப்படி மாறணும் தண்டணுன்றது வந்து அப்படி அப்படி ஒரு மைண்ட் செட் இல்லை.
ம் ஓகே,
நான் ஆஸ் யூஸ்வல் எப்படி என்னுடைய வாழ்க்கையை நான் ஆரம்பிச்சனோ அப்படித்தான் ரெண்டு வரைக்கும் இருக்கிறேன். சரி, அதில் எந்த வித மாற்று கருத்தும் மேபி உடை நடைகளில் மாற்றங்கள் இருக்கலாம் வழியே மனதளவில் மனதளவில் வந்து அதில் எந்த மாற்றமும் இருக்காது.
க்ரூம் பண்றது. ஆமா. ம்
இப்போவும் தான் அது எப்போவும் தான் அது ஒரே மாதிரி தான் இருப்பேன். சரியோ.
ஓகே
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஹீரோ ஆனால் இப்படி இப்படிலாம் இருக்குதுன்றது என்னுடைய படம் வந்து அது ஒரு வெற்றி பாதைக்கு பிறகு நான் என்ன எப்படி வடிவமைச்சு கொள்ளணுமன்றதை வடிவமைப்போம் ஒரு பிளானில் இருக்கிறேன். அது வரைக்கும்
ஓகே, அப்போ அது வெற்றி பெற்றா நீங்க ஒரு வேற கட்டத்துக்கு உங்களை வந்து மாற்றிடுவீங்க.
ஆமாம், அதுக்கு பிறகு மாற்றிடுவோம் இல்லை, அதை மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். ஸோ அதனால் அதுக்கு பிறகு பார்ப்போம் அதை பற்றி.
ஓகே ஓகே, அப்போ கூடிய சீக்கிரம் வந்து படம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றுட்டு அப்படின்னு சொன்னா உங்களை இன்னொரு Vaaheesan ஆ நாங்கள் பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பா. ஓகே, அதுக்கு ஒத்துக்கொண்டுட்டீங்க, அதுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து கொள்கிறோம். ஆதவன் தொலைக்காட்சியினுடைய சாட் பாக்ஸ் நிகழ்ச்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நானும் Vaaheesan உம் நிறைய விஷயங்களை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். மறுபடியும் நாளை பேசுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு, அப்படித்தானே?
ஆமாம், நாளைக்கு உங்களை யாரையும் திரும்ப சந்திக்கிறேன்.
டாடா, பாய்.